Trichy பொன்மலைப்பட்டியில் பேருந்து நிழற்குடை கட்டுவது தொடர்பாக அதிமுக திமுகவினர் இடையே அடிதடி மோதலில் எம்பி குமார் தாக்கப்பட்டார். இது குறித்து நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மகாலிங்கம், தற்போது அதிமுக எம்பி குமார் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கோபால், இங்கே தற்போது திருச்சி பொன்மலைப்பட்டி பகுதியில் த வந்து பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கான இந்த விவகாரத்தில் திமுக மற்றும் அதிமுக இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த பொறுத்தவரை திருச்சி பொன்மலைப்பட்டியை பொறுத்தவரை ரயில்வே நிலம் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த ரயில்வே நிலத்தில் சொந்தமான ரயில்வே நிலத்தில் ஏழு லட்சம் ரூபாய் செலவில் வந்து அதிமுக எம்பி ப குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பேருந்து நிறுத்தம் வந்து கட்டுவதற்கு திட்டமிட்டிருந்தார். அதன்படி இதுக்காக ரயில்வே துறையினிடம் அனுமதி பெற்று நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றிருந்தார். அதன்படி நிர்வாகம் பெற்றதை அடுத்து தொடர்ந்து இன்றானது அந்த பேருந்து நிறுத்தமானது கட்டுவதற்கான பணியை இடிக்கும் பணியானது தொடங்கப்பட்டிருந்தது. இந்த பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கு எதிரேதான் திமுக பகுதி செயலாளர் அலுவலகம் இருக்கிறது. இந்த பகுதி செயலாளர் அலுவலகத்துக்கு எதிரேதான் இந்த பேருந்து நிழற்குடையானது அமைக்கப்பட்டிருக்க வருகிறது. கான பணிகள் தொடங்கியது. உடனடியாக இது தகவல் அறிந்த திமுகவினர் வந்து இங்கு பேருந்து நிலையம் அமைக்கக்கூடாது என்று தெரிவித்து உடனடியாக ரயில்வே துறையினருக்கு தகவல், பாதுகாப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வந்த ரயில்வே பாதுகாப்பு படையினர் இடிக்கும் அந்த சுற்றுச்சுவர்களை இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பொக்லைனை பறிமுதல் செய்து சென்றனர். உடனடியாக அந்த வழியாக வந்த தற்போது எதர்ச்சியாக வந்த திருச்சி எம்பி குமார் அவர்கள் ஏன் பணி நடைபெறவில்லை என அங்கு உள்ளவர்களிடம் கேட்டபொழுது இதுபோன்று ரயில்வே துறையினர் வந்து இந்த வாகனத்தை பறிமுதல் செய்து சென்று விட்டார்கள் என தெரிவித்தனர். இதற்கு காரணம் திமுகவினர் தான் என்று கூறியதாக இங்கே கூறப்படுகிறது. உடனே இந்த பேருந்து கட்டுமான பணி நடைபெறும் இதற்கு எதிர்புறம் இருந்த திமுக அலுவலகத்தில் தொண்டர்கள் உடனடியாக எம்பி குமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே வந்து வாக்குவாதம் முற்றியதை அடுத்து எம்பி குமார் மீது தாக்குதலானது நடத்தியுள்ளனர். உடனடியாக பகுதி செயலாளர் இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களும் அதே போல அதிமுக ப குமார் அவருடைய ஆதரவாளர்களும் குவிய தொடங்கியதால் இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலையானது ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பதட்டமான சூழ்நிலைக்கு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காவல்துறையினர் வந்து வரவழைக்கப்பட்டனர். உடனடியாக கூட்டத்தை கலைத்தனர். அப்பொழுதும் அந்த கூட்டத்தை மீறி இரு தரப்பினருக்கும் இடையே தொடர்ந்து வாக்குவாதமானது முற்றியதை அடுத்து தொடர்ந்து அடிதடி கைகலப்பானது ஏற்பட்டது. உடனடியாக மாவட்ட மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் மற்றும் துணை ஆணையர் மயில்வாகனம் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். விரைவு படையும் வந்து குவிக்கப்பட்டு இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தையினை ஈடுபட்டு அவர்களை கலைந்து போகுமாறு அறிவுறுத்தினர். இந்த மோதல் சம்பவம் குறித்து மாநகர ஆணையர் அமல்ராஜ் அவர்கள் வந்து பாக்குமாரிடம் விளக்கம் கேட்டார். அதே போல அவரிடம் வாக்குமூலத்தையும் பெற்றிருக்கார். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னவென்று அவரிடம் வாக்குமூலத்தையும் பெற்றிருக்கார். இது போல இந்த எம்பி குமார் அவரை வந்து தாக்கிய திமுக பகுதி செயலாளர் தர்மராஜ் மற்றும் கோபிநாத்தை இருவரை வந்து பொன்மலை காவல்துறையினர் கைது செய்து அழைத்து செய்து இப்ப தற்பொழுது பொன்மலை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கோபால்.